Hello viewers, வாழ்க வளமுடன். Welcome to S R Fashions Madurai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. ஆமாங்க, இப்போ நம்ம முருகப்பெருமான் ஸ்டாச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாச்சு வந்து நம்ம வந்து வுட்ல பண்ணியிருக்க ஸ்டாச்சு. இந்த முருகப்பெருமான்ல ஒரு முருகப்பெருமான் மற்றும் வேல் இருக்க மாதிரி இந்த சிலை இருக்கு. இது உட்டனால பண்ணது. இந்த வேல்ல மேலே உட்டனும் கீழே ஸ்டீல் கம்பி வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து அரை அடி கொண்ட முருகன் சிலை. முருகன் சிலை மட்டும் அரை அடி. அதுக்கப்புறம் அந்த அந்த பலகை மாதிரி அது மாதிரி இதுலேயே ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும். அதுவும் உடன்ல செஞ்சது. இந்த முருகன் சிலை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜோ வாட்ஸ்அப்போ காலோ பண்ணுங்க. இந்த எங்கிட்ட சிஓடி ஆப்ஷன் இல்லை வீவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewer.